சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. என்னை இன்னைக்கு காலையில் தவத்தில் எப்போதும் மனசுக்குள்ளே தான் வாலை சித்த நாமத்தை சொல்லிக்கிட்டே உக்காந்துருப்பேன். இன்றைக்கி என்னை அறியாமலே சபை நாமம் அகத்திய நாமம் எல்லாமே சத்தம் போட்டே சொல்லிக்கிட்டே உட்காந்துருந்தோம். ஃபுல்லாக தவம் ஃபுல்லாகவே அப்படி தான் உட்காந்துருந்தோம். அந்த சூழ்நிலையில் என் பக்கத்தில் அகத்திய பெருமானும் நீங்களும் உட்காந்து இருக்க மாதிரி என்னோடய உணர்வும் தெரிஞ்சிச்சு, காட்சியாகவும் தெரிஞ்சிச்சு. அதுபோக எதிர்நிலையில் நீங்கள் இருந்துக்கிட்டு ஒரு எதிர்த்த மாதிரி இருந்து சுழல் முறையில் சுற்றிக்கிட்டே அப்படி மனசுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு காட்சி சுற்றிக்கிட்டே அப்படி.
சுற்றிக்கிட்டே
இப்போ அந்த ஒரு பொருள் மாதிரி தண்டை மாதிரி இருக்குன்னா தண்டத்தை அப்படி சுற்றினபடியே வந்து மனசுக்குள்ளே வர்ற மாதிரி ஃபுல்லாக
பம்பரம் சுற்றுற மாதிரி உள்ள வருது.
சுற்றிக்கிட்டே அப்படியே வர்ற மாதிரி. ஆனால் வாய் விட்டு தான் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்தேன், மனசில் கூட சொல்லலை, நாமத்தை ஃபுல்லாக வாய் விட்டு சொன்னேன். அதே மாதிரி அவளும் இன்றைக்கி வந்து நான் தான் அப்படி சொன்னேன்னு நினச்சேன். நான் தவத்தை முடித்து எந்திரிச்சக்கப்புறம் அவள் உட்காந்து தவம் பண்ணும்போது அவளும் வாய் விட்டு தான் சொன்னாள். எப்போவுமே ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொன்னதே இல்லை, மனசுக்குள்ளே சொல்லிட்டு தான் உட்காருவோம். இன்றைக்கி ரெண்டு பேருமே வாய் விட்டு சொன்ன தவம் முடிகிற வரைக்கும். அது அகத்தீசாய நமக. அதை உங்கள் காலடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன்.
சரி, அகத்திய பெருமான் சமர்ப்பணம் பண்ணி.
அகத்தீசாய நமக.
இறை மங்கள சபைதனில் உயர் மங்கள நிலையாய் சபையோடு சபையின் அருகாமையில் இருக்கும் அற்புத புனித பரலோக நிலை திருத்தலமது அமர்ந்திருக்கும் அற்புத கன்னி மரியாளினுடைய தளமதில் அமர்ந்து இறை சபையை நினைந்து இறை ஆற்றலை இறை சித்தனை சிவமகா வாலை சித்தனை நினைந்து ஆற்றுகின்ற தவமதில் உரைத்த சப்த நிலை நாம வழிகளுக்கிடையே கிடைத்த அற்புத காட்சிகளை சபைதனில் சமர்ப்பிக்கும் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனிலிருந்து எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் ஆழி நாடு நகரங்கள் ஈரேழு 14 லோகங்களில் எத்தலத்தில் அமர்ந்து சிவசபையை நினைந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது உமது அத்தகைய நாசி சுழலுக்குள் பிராண நிலைக்குள் சித்தன் சுழன்று கொண்டிருப்பான் என்னும் அற்புத காட்சிதனை கண்டாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனம். சித்தன் சென்று அமருமிடம் சபை, அவன் திருவாய் திறக்கின்ற தலம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் சிவசற்சங்கம தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட சபைதனில் அமர்ந்திருக்கும் சீடனே தவத்தில் கண்ட அற்புதமான காட்சி, சித்தனையும் அகத்தியனையும் காண்கின்ற நிலை. ஒரு சீடன் சித்தனை எவ்வாறு நேசிக்க வேண்டும்?
ஒரு சித்தனை வாழும் குருவை ஒரு சீடன் எவ்வாறு நேசிக்க வேண்டும்? ஒரு வார்த்தை,
தந்தை போல
கண்மூடித்தனமாக நேசிக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
கண்மூடித்தனமாக இறை என்றால் அவனே, குருவிற்குள் தான் திரு அமர்ந்திருக்கின்றான், குருவருள் இல்லையே இறைவனருள் இல்லை என்கின்ற கூற்று உண்மையெனில் ஒரு குருவை கண்மூடித்தனமாக நேசிக்க வேண்டும். அவனுக்குள் தான் அத்துணை பிரபஞ்ச இறை நிலைகளெல்லாம் அமர்ந்திருக்கின்றன என்று நினைந்து அவன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது அவன்தான் இறை உனக்குள் இறங்கி அற்புதமான காட்சிகளை வழங்குகின்றான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை சபைதனில் எளிதாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவன் உரைக்கின்றானே, இத்தடத்தின் பெருமைகளை வந்தவர்களிடம் உரைக்க வேண்டும். ஏனெனில் எத்தடத்திற்கும் எத்தலத்திற்கும் சென்று ஒரு சுற்றுலா செல்வது போல சென்று அமர்ந்து கொண்டு வணங்கி செல்வதினால் இத்தலத்தில் வந்த அந்நிலை கடைப்பிடிப்பதனால் எப்பயனும் இல்லை என்றுதான் அகத்தியனோடு சித்தன் உரைத்துக் கொண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் மற்ற இறைவாச ஸ்தலங்களுக்கும் இத்தலத்திற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை அகத்தியன் ஒவ்வொரு சச்சங்களிலும் உரைத்து கொண்டிருக்கின்றோம். சித்தனும் கூறி வருகின்றான். தன் அகம் அகம்பாவம் உள்ளுக்குள் இருக்கும் நான் என்ற நிலைதனை வேறறுத்து ஒருவன் இவனை கண்மூடித்தனமாக நேசிக்கின்ற பொழுது, நீர் கண்மூடி தவம் காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் இறை அவன்தானடா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உண்மை சபை, உண்மை தவம், உண்மை ஞானம். அதை கற்றுக் கொடுக்கும் உயர் ஞான பட்டறையின் தலைவனான ஆசான் சிவமகா வாலை சித்தன் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையை கடைப்பிடிக்க சீடர்களே என்று உரைக்கின்றான் சித்தன். ஏனெனில் இதுகாரும் சபை இயல்பு நிலையில் துவங்கிய 27-30 ஆண்டுகளாக சித்தனோடு பயணித்த சீடர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இம்மூன்று மாத காலங்கள், இவ்விரண்டு திங்கள் காலங்கள், வருகின்ற 37 நாட்களும் எவனொருவன் சிவசபையை இறுக சித்தனை இறுக ஏற்றுக்கொண்டு பற்றிக் கொள்கின்றானோ அவன் யுகம் யுகமாக சித்தனோடு இருந்த ஆற்றலினை, புண்ணியத்தை, அனுக்கிரகத்தை, ஆசியை பெறுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உண்மை. பல ஆண்டு காலமாக சித்தனோடு அமர்ந்திருந்தவனை வேல் பகிர்வு விழாவிற்கு முதல் நாள் சிவசபையை ஏற்று சித்தனை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொண்டானெனில் அவன்தான் முதன்மை சீடன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறி வருகின்றது சபைதனில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அக்காட்சிகளை சித்தனை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட சீடனே வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. கால் வலிச்சவங்க சேரில் ஏறி உட்காந்துக்கோங்க. ரொம்ப பேர் கஷ்டப்படுதிய சேரில்.